வணக்கம். நான் உளவியலாளர் ராஜராஜேஸ்வரி. பல பேர் நான் வாழ்க்கையில பார்க்குறேன். பயணம் கடந்து வந்திருப்பாங்க, துன்பங்களை தாங்கி வந்திருப்பாங்க, இல்லை கடந்து வந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க துன்பப்பட்ட அந்த நிகழ்வுகள், அந்த மொமெண்ட்ஸ், அந்த நிகழ்வுகள் அவங்களோட வாழ்க்கையில திரும்பி திரும்பி வந்து என்னை இப்படியே அப்யூஸ் பண்ணாங்களே, என்னோட தாய் செய்தாங்களே, என்னோட தந்தை செஞ்சாங்களே, மற்றவங்க பண்ணாங்களே, அவமானப்படுத்தினாங்களே, நான் தோல்வி பெற்றேனே அப்படின்ட்டு அந்த துன்பங்களை திருப்பி திருப்பி அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் போய் போய் ரொம்ப கடந்து வர்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. சில சமயத்தில் நமக்கு இந்த மாதிரி துன்பம் கொடுத்தவங்க வந்து மனம் திருந்தி இப்போ அவங்களோட வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். அது நல்ல வாழ்க்கையாகவும் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நேரத்துலையும் அவங்களோட அந்த ஒரு நண்டு மாதிரி உள்ளுக்குள்ளேயே அரிச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து அவங்களுக்கு பலவிதமான உடல் நோய்களை கொடுக்கறது, டயபெட்டிஸ், ஹை ப்ரெஷர்னு. ஸோ இந்த மாதிரி எங்கிட்ட ஆலோசனைக்கு வந்தவங்கள பல பேர்கிட்ட பேசினதில் எனக்கு புரிகிற ஒரு விஷயம், நான் அனுபவபூர்வமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒருத்தர் ஒல் ஒலிம்பிக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னு வைங்க, பலவிதமான கஷ்டங்கள் அவர் போவார், வாழ்க்கையில் சந்திப்பார். ஆனால் ஒரு தங்க மெடல் வின் பண்ணிட்டார்னா அதுக்கப்புறம் அவரை இன்டர்வியூ பண்ணும்போது அந்த மெடல் வாங்கின மொமெண்ட்ஸ் அதை மட்டுமே தான் எல்லாத்தையும் ஃப்ளாஷ் பண்ணுவாங்க, அதை மட்டுமே தான் ரொம்ப கொண்டாடுவாங்க. மற்ற இதெல்லாம் கூட அவர் பெருமையாக தான் சொல்வார். அவர் வந்த கஷ்டங்களை கூட அவர் வந்து துன்பமாகவே சொல்ல மாட்டார். ஸோ அதுலேருந்து தான் நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில் இப்போ அந்த மாதிரி கடந்து வந்துட்டோம், இப்போ எதுவும் பிரச்சனை இல்லைன்னா அப்போ நீங்கள் you are gold medalist now. So அப்போ நீங்கள் கொண்டாடணும், நீங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்துட்டீங்க, இப்போ யாராக நிற்கிறீங்க, இப்போ வாழ்ந்துட்டீங்க, ஸோ you சாதனை பண்ணிட்டீங்கன்னு தான் நினைக்கணுமே தவிர கடந்து வந்த நிகழ்வுகள், கொடுக்கப்பட்ட துன்பங்கள், கொடுத்தவர்கள் எல்லாரையுமே நம்ம பிளஸ் தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ வலிமையாக இன்னைக்கு தாங்கி நிற்பதற்கு அவங்கெல்லாம் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. ஸோ நாம் அந்த மாதிரி நினைக்கும் பொழுது தான் நமக்கு எல்லா இடத்துலேருந்தும் ஆற்றல் வந்து நம்ம நல்லா அமைதி பெறுவோம், சந்தோஷமாக இருப்போம். இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன்.